ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா?
ரகு இறந்த உடனே அந்த நேரத்துல கூட சினிமாவை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கலாம் அப்படின்னு நினைச்ச ஒரு டைம் அது. அதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மொட்டை போட்டிருந்தேன். அதனால ஹேர் அந்த இதுல இருந்தது. நோன்னு சொல்ல முடியாத ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைச்சிருக்கும்.
பொழுதுபோக்குக்காக பொது சேவை செய்யற பணக்காரி கிடையாது. மரண தண்டனை இல்லாம செய்யணும்னு விரும்புறேன்.
ஃபிஃப்டீன் கேஜிஸ் என்னமோ வெயிட் லூஸ் பண்ணி அதுக்காகவே பண்ணியிருந்த படம் அது. அதுக்கப்புறம் நான் யோசிக்கவே இல்லை.
தாலாட்டு கேட்க நானும் எத்தனை நாள்.
எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். ஏன் சார் ரொம்ப நல்லா இருக்கு சார், இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாருக்கும் பிடிக்கும், நீங்க பாருங்க சார் அப்படின்னு. எங்க ரெண்டு பேருக்கும் நல்லா தெரியும் Urvashi character is going to really work வெல்ன்னு. இன்னொருத்தங்களுக்கு இந்த ஒரு ஃபேம் போயிடும் அப்படின்னா ஈகோ ஒர்க் பண்ண விடாது.
கறவ மாடு மூணு, காள மாடு ஒண்ணு.
வாலி சார் கிட்ட போய் ரொம்ப போராடணும். சார் என்ன சார் இப்படி எழுதிட்டீங்க, இப்படி எங்களை வச்சுட்டு அந்த மாதிரி எல்லாம் வல்கராவே எடுக்க முடியாது.
ஐயாலாம் பண்ணும்போது வந்து ஒரு நயன்தாராவோட அம்மாவா அப்படி பண்ணும்போது சும்மா அங்கங்க கிரே ஹேர்ஸ் இருக்கும் அங்க.
அது வந்து கரெக்டான டெசிஷனா இல்லையா அப்படின்றது இப்போ யோசிச்சு பார்த்தா இல்லையே. அப்பதான் குணா பண்ணி முடிச்சாரு. குணா வந்து மேக்கப் எல்லாம் கருப்பா போட்டு பண்ணார் இல்லையா? அப்போ நம்ம பண்றதுக்கு என்ன, கேரக்டர் பண்ற போது வந்து வல்கரா திரும்புறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பட் அப்படி பண்ணவே இல்லை. எனக்கு இன்னும் தமிழ்ல வந்து டைரக்டர்ஸ் என்னை இன்னும் கொஞ்சம் கூட கதாபாத்திரங்கள் கொடுத்துருக்கலாமே அப்படின்ற ஒரு ஆதங்கம்.
மகளிர் மட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம் பாப்பம்மா.
யா
அதுவுமே மூணு விமன் கேரக்டர்ஸை வச்சு ஒரு படம் த்ரூ அவுட் இருக்கு. கமல் சார் அதை ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் அது.
கரெக்ட்.
ஸோ அந்த படம் அண்ட் சிங்கீதம் சீனிவாசன் சார் அவருடைய அந்த டிரெக்ஷன்ல எப்படி இருந்துச்சு அந்த கேரக்டர் போது?
ஸோ அப்போதான் வந்து மைக்கேல் மதன காமராஜன் ஃபினிஷ் பண்ணாங்க இல்லையா?
ஏன்னா
ஸோ அந்த யூஃபோரியால இருந்த போது இன்னொரு படம் இப்படி எடுக்கிறாங்கன்ற போது வந்து டெஃபினெட்லி ஒரு ஸ்பெஷலாக இருந்தது. கதை சொல்ல போது தெரிஞ்சது இது definitely it's going to be. But எவ்வளோதான் இருந்தாலும் வந்து ஒரு ஹீரோவே இல்லாமல் நாங்கள் மூணு பேர் மட்டுமே இருக்கிறது அப்படின்றது ப்ரொடியூசர் சைட்லேருந்து இல்லை அந்த டைரக்ஷன் சைட்லேருந்து அவங்களுக்கு ஏதாவது இருந்திருக்கலாம், ஒரு சந்தேகங்கள் இருந்திருக்கலாம் ரிலீஸ் பண்ணும்போதோ இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு. எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் கூட ஒரு சான்ஸ் கூட விட மாட்டோம். இது ரொம்ப நல்லா இருக்கு, இதை இப்படி பண்ணால் இன்னும் நல்லா இருக்குமே, இது இன்னும் இன்னொரு விஷயத்தை இன்னொரு சங்கதியை போட்டோம்னா இன்னும் பெட்டர் ஆகுமே அப்படின்னு நாங்கள் சொல்ல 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 நிறைய விஷயங்கள் அங்கே வந்து உருவானது.
இல்ல பார்க்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்களே கிடையாது. நீங்களாகட்டும், ஊர்வசி மேம் ஆகட்டும், ரேவதி மேம் ஆகட்டும், அது பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும்.
<laughs> ஆமாமா.
ஸ்க்ரீன்ல பார்க்கும்போதே தெரியும் அது.
ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் எங்களுக்குள்ள இருந்தது. ஒரு விட்டு கொடுத்தல் இருந்தது.
எங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லா தெரியும் Urvashi character is going to really work வெல்லுன்னு. Especially என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஊர்வசி மாதிரியான ஒரு பர்ஃபார்மர் அப்படின்றது வந்து டெஃபினெட்லி என்னை விட அவங்கள நான் நல்ல ஒரு இடத்துல தான் வந்து ரேட் பண்ணுவேன். ஸோ இவங்களுக்கு இந்த கேரக்டரில் இவங்க இன்னும் அதிகமாக பேசப்படுவாங்க அப்படின்றது எங்களுக்கு ஷூட்டிங் நேரத்தில் தெரியும். பட் சாதாரணமாக வந்து நம்ம கண்டெம்பரரி ஹீரோயின்ஸாக ஒர்க் பண்ணும்போது அப்படி இன்னொருத்தங்களுக்கு இந்த ஒரு ஃபேம் போயிடும், இல்லைன்னா அவங்களுக்கு இன் ரொம்ப ஃபோக்கஸ் ஆயிடுவாங்க அப்படின்னா சில பேருக்குள்ள ஈகோ ரொம்ப ஹர்ட் ஆகும் இல்லையா?
ம், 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 ம்.
ஈகோ ஒர்க் பண்ண விடாது. அந்த மாதிரி யோசிக்கவே இல்லை. ஒரு செகண்ட் கூட எங்களுக்கு அந்த மாதிரி தோணுனதே கிடையாது. We just wanted the project to do well.
நீங்க தேர்ட்டி இயர்ஸ் கழிச்சு கூட நீங்க அவ்வளோ பெருமையா தான் சொல்றீங்க அந்த விஷயங்கள.
ம் அந்த அந்த ப்ராஜெக்ட் தான் நமக்கு.
ஆமா.
ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்றாங்க, எஸ்பெஷலி வந்து விமன் படுற பாடு அப்படின்ற ஒரு தீம் இருக்கு இல்லையா? இந்த தீம் வெற்றி அடையணும். இந்த தீம் வந்து பெண்களுக்காக பேசுற ஒரு படம் நல்லா வரணும் அப்படின்னா அதுல யார் பேர் வாங்குறாங்க அப்படின்றது கிடையாது, படம் நல்லா வரணும்.
நிச்சயமா. Because ஏன்னா அது தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடி நீங்க எடுத்திருக்க பண்ண ஒரு படம் அது. இப்போ வரைக்கும் கூட ஆஃபீஸ்ல கல்ச்சர்ல இருக்கு, ரிலவெண்டா இருக்கு.
ரெலவென்ட்.
விமன் இன்னுமே அதை வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. சில பேர் சொல்ல முடியல. ஸோ எனக்கு அதுதான் வந்து வேலைக்காரன்ல பொன்னியை பார்க்கும்போது தோணுச்சு, இன்னொரு பரிமாணம் தான் அது. அந்த பொன்னியோட அந்த சொல்ற விஷயம் தான் ஹீரோக்கே அங்க வந்து ஒரு பிரைட்டை கொடுக்குது. திருப்பி அது வேற ஆக்ஷன் எடுக்கிறாங்க.
கரெக்ட்.
எனக்கு ஒரு சிமிலாரிட்டிஸ் அந்த பாப்பம்மாக்கும் பொன்னிக்கும் இருக்கும்.
ஆமா, லைக் பாப்பம்மாவே பொன்னியா கூட இருந்திருக்கலாம், பாப்பம்மாவுடைய பையனா கூட இருந்திருக்கலான்ற மாதிரி.
பொன்னியா இருந்தா ஆ பையனா அதான் சொல்ல
ஸோ பட் நீங்க சொன்னது வந்து உண்மை. இன்னுமே வந்து பெண்களுடைய நிலை அப்படிதான் இருக்குன்றது ஒரு சின்ன நகர்தல் தான் நடந்திருக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும், இந்த மாதிரி படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ன்றது நமக்கு சொல்லிட்டு இருக்கு.
என்ன லைவா வச்சுக்குதுன்னா அந்த படத்துல அந்த எக்ஸ்போர்ட்ல அவங்க எல்லாருமே ப- வேலையாகட்டும், மாடியில போய் சாப்பிடுறது, கொண்டு வந்த சாப்பாடை ஷேர் பண்ணிட்டு சாப்பிடுறது, அது கூட சொல்லுவீங்க, என் சாப்பாடு சாப்பிடுவீங்களா நீங்க அப்படின்னு சொல்லி ரேவதி கிட்ட கொடுக்குறதாகட்டும், அது நாகேஷ் சாருடைய போர்ஷன், அந்த விஜய் சாருக்கும் உங்களுக்குமான அந்த கான்வர்சேஷன், அது எல்லாமே ரொம்ப, ஏன்னா நாங்க டிவில எல்லாம் பார்த்துருக்கோம், அதை பார்க்கும்போதே அவ்வளோ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம். கரெக்ட். ஆமா. <laughs> ஆமாமா. ஐயோ! ஆமா.
அது ரொம்ப கனெக்ட் பண்ணிக்கிற விஷயமா இருக்கும்.
ஆமாமா.
உங்களுக்கு அந்த அந்த ஸ்லாங் எடுத்து பேசுறது ஆன் ஸ்க்ரீன்ல அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ இயல்பா இருந்துச்சு. அது
அது எனக்கே அவ்வளவு நல்லா பேச வரும்னு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது.
பாருங்க.
Because நம்ம வந்து சின்ன வயசுல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லிங்கோ தானே.
இன்ஃபேக்ட் அந்த சாங் இன்னுமே அந்த கறவை மாடு வந்து அது இப்போ வரையுமே அது ரொம்ப ரொம்ப பாப்புலரான சாங் இல்லையா? அது அவரை அவரை நீங்க எல்லாரும் சேர்ந்து பண்றது, எல்லாருக்கும் ஒரு ஒரு போர்ஷன் வச்சிருப்பாங்க ராஜா சாரோட மியூசிக்ல.
<laughs> ஆமாமா.
அது
ஆமாமா. அதுக்கு நாங்க வாலி சார் கிட்ட போய் ரொம்ப போராடணும். சார் என்ன சார் இப்படி எழுதிட்டீங்க, இப்படி எழுதிட்டீங்க, நீங்க இப்படி எழுதிட்டீங்க அப்படின்னு. <laughs> இல்ல நல்லாதான் இருக்கும் அப்படின்னு. ஸோ ஷூட் பண்ணும்போது நாங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையா ஷூட் பண்ணது என்னன்னா வந்து இது ஒரு காமெடியா போகணும் தவிர வேற எந்த விதத்துலயும் இது போக விடக்கூடாது அப்படின்ற மாதிரி.
எந்த நோக்கத்திலுமே இருந்துடக்கூடாது அப்படின்றது.
ஆஹ் எங்களை வச்சுட்டு அந்த மாதிரி எல்லாம் வல்கராவே எடுக்க முடியாது எங்களை வச்சுட்டு நீங்க.
இல்ல நீங்க அதை மாத்திருப்பீங்க அந்த மூடு இல்லையா? லாஸ்ட்ல வந்து அந்த சாங் பாக்குறதுக்கு
ஆமாமா, நாங்க வந்து ரொம்ப அவர் மேல பரிதாபம் வர்ற மாதிரி ஆயிடும்.
லாஸ்ட்ல அவரை கட்டி தொங்க விட்டுட்டு வச்சிருப்பீங்க மூணு பேரும் தொங்கி அந்த இடத்துல தொங்கிட்டு இருப்பார் சாங் முடியும் போது. இல்ல அது ஹோல் எக்ஸ்பீரியன்ஸ் அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான அது அது படம் நிச்சயமா.
ஹோல் எக்ஸ்பீரியன்ஸ். இதுல வந்து ரொம்ப பெரிய பார்ட் வந்து நாசர் சாருக்கு இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கேரக்டர் பண்ற போது வந்து வல்கரா திரும்புறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பட் அப்படி பண்ணவே இல்லை. அது ரொம்ப காமிக்கலா தான் ஒர்க் அவுட் ஆச்சு.
காமிக்கலா தான் இருக்கும்.
நிஜத்தையும் சொல்றோம், அதே நேரத்துல வந்து அது முகம் சுளிக்கிற மாதிரி சொல்லலை அப்படின்றது.
ஆமா ஆமா உண்மை உண்மை. உங்களோட கெரியர்ல வந்து நீங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து நான் நான் சான்ஸ் கேட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஒன்று சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
ஒன்று பாலுமகேந்திரா சார், இன்னொன்று கமல் சார்.
பாலு சார்.
அது இப்போ பாலுமகேந்திரா சார் வந்து எல்லாரும் நிறைய பேருக்கு ஆசனா இருந்திருக்காங்க அவங்க.
கமல்.
இப்போ நிறைய நம்ம பார்க்குறோம், டைரக்டர்ஸ் பார்க்குறோம், ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு வகையில் அவர் ரொம்ப பிடிக்கும். அவரோட படங்கள், அவரோட கிராஃப்ட்மேனாக அவரை பிடிக்கும். உங்களுக்கு ஏன் அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும்? அவர்கிட்டயே நீங்க வந்து ஓகே இவர் படத்தில் நடிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க?
இல்ல அவருடைய படங்கள் இல்லையா? அவருடைய படங்கள் பார்க்கும்போது அதுல இருக்கிற எதார்த்தம், அதுல இருக்கிற ஒரு நுணுக்கங்கள், அதுக்கப்புறம் ஒரு அழுத்தமான கதாபாத்திரங்கள், இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து ஒரு ஆ சாதாரணமான ஒரு கமர்ஷியல் சினிமா அந்த மாதிரி எல்லாம் இல்லாம இருக்கும். நல்ல கதைகள் சொல்லப்படுது அப்படின்ற போது வந்து அவருடைய டைரக்ஷன்ல நடிக்கணும்னு ரொம்ப ஆசை இருந்தது. அதனால நானே போய் அவர சந்திச்சு பேசினோம். முதல்ல சந்திச்சு பேசும்போது எனக்கு சினிமா எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்றத அவரு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் படத்துல. மறுபடியும் படத்துல நடிக்க போனதுக்கு அப்புறம் வந்து அ நெறைய கத்துட்டு பரு every day it was a learning curve தான்னு சொல்ல முடியும்.
Learning experience. Okay.
ஒண்ணு ஒண்ணு பர்ட்டிகுலரா அப்படின்னு கிடையாது. மேக்கப் இல்ல அப்படின்னா மேக்கப் இல்ல அவ்வளோதான். <laughs> அது வந்து அவ்ளோ தைரியமா வந்து தமிழ் சினிமாவுல.
அதுவும் ஹீரோயினாவே நம்ம பண்றோம் வேற, நம்ம ஹீரோயினா தான் பண்றோம் அதை படத்துலயே வந்து நம்ம tamil cinema.
ஆமா. தமிழ் சினிமால. மலையாளத்துல அப்படி நடிச்சிருக்கேன்.
Correct correct
தமிழ் சினிமால அப்படின்றது வந்து அவரு பண்ணியிருக்காரு. அதே நேரத்துல வந்து அவர் எப்பவுமே அந்த சாங் சொல்லுவாரு. என் படத்துல இந்த மாரி சாங்கே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். ஏன் சார் ரொம்ப நல்லா இருக்கு சார். இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருக்கும் புடிக்கும். நீங்க பாருங்க சார் அப்படின்னு. அதே மாதிரி வந்து அந்த பாட்டு அந்த அளவுக்கு ரீச் இருந்தது இல்லையா?
ma'am இன்னைக்கும் இருக்கு மேம்.
இன்னைக்குமே வந்து
இப்போ நம்ம டூ கே கிட்ஸ் வரைக்கும் இந்த காலகட்டத்திலயுமே அந்த பாட்டு அவ்வளோ ஆசை அதிகபட்சம் பாட்டு இப்போ வரைக்குமே எல்லாரோட ஃபேவரட்டா இருக்குல்ல.
கரெக்ட். ஆமா.
உங்களுக்கு தேர்ட்டி இயர்ஸ் கிட்டத்தட்ட ஆக போகுது.
ஆமா. யா, யா, யா. எப்பவுமே வந்து அந்த ட நெறைய வந்து ரீமிக்ஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரீபிரசன்ட் பண்ணிட்டு இருக்காங்க நெறைய பேர்.
கைதி படத்துல பார்க்கும்போதுமே சரி, அது எப்பவுமே இல்ல.
எக்ஸாக்ட்லி.
அது என்னன்னா நீங்க அந்த புல்லுல உட்காந்துட்டு தலையாட்டிட்டே இது பண்றது அது
ம். அது எல்லாமே வந்து அவருடைய அ ஐடியா. எல்லாத்துக்குமே அவங்க டான்ஸ் ஆட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு இடத்துல உட்கார வைக்கலாம். ஒ ஒரு இடத்துல இங்கேயே உட்கார்ந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி.
great credit to Raja sir as well. ஏன்னா அந்த சாங் அப்பா
யா! <laughs> அதனுடைய பீட்டுங்க. அ ஐயோ!
இல்லையா,
சோ அந்த பாட்டு அந்த அளவுக்கு நல்லபடியா என்னால டான்ஸ் பண்றதுக்கு காரணமே வந்து அந்த பீட் தான். The best movies வந்து ராஜா சாருடைய மகளிர் மட்டும்.
மகளிர் மட்டும் மொத்து மொத்துன்னு மொத்தணும் மொத்தணும்.
ஆமா. அதுல வந்து எங்க மூணு பேரையும் பேச வச்சிருப்பாரு.
ஆமா
அதுல பேச வச்சதுனால தான் வந்து சின்ன வாத்தியார்ல என்ன பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க.
கண்மணியே கண்மணி அப்படிதான் நடந்துச்சு அப்படின்னா அது.
ம். ஆமா. அதுல பேசினது கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க திருப்பி தே வேர் மேக்கிங் ம மகளிர் மட்டும்க்கு உடனே வந்து சின்ன வாத்தியார் சிங்கீதம் சார்.
சிங்கீதம் சார் மறுபடியும் பண்றாங்க அதே வந்துட்டு அவங்க.
அப்போ அதுல வந்து ரஞ்சிதா தான் heroine அப்படின்றத அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க. பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாட்டுக்கு இவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப நல்ல ஒரு ஓ யா!
சூப்பரான சாங்ல அது. ஒரு ஐடியாவே சரியான ஐடியா அது.
யா யா. <laughs> அதுவும் என்னுடைய favourite Balu sir.
<laughs>
Balu sir வந்து பாட்டுனா அவ்ளோ எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லலாம்.
அப்பா!
ஸோ அவரோட நம்ம பாட முடியாது. ஏன்னா I am not a singer. But அந்த கேசட்ல அவர் பேரோட என் பேர் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பா இந்த பாட்டு என்னைக்குமே இருக்கு அப்படின்றதுக்கு வந்து அது ஏதோ ஒரு விஷயம் அங்க நல்லா அமைஞ்சிருந்தது அப்படின்றது.
உங்க அந்த ரெக்கார்டிங் எப்படி இருந்துச்சு? அத நீங்க ஷேர் பண்ணலாமே அது.
ஓ! லவ்லி. நான் வந்து ஆக்சுவலா என்னது முன்னாடி எடுத்துட்டாங்க. அப்புறம் தான் பாலு சார் வரப்போறாரு அப்படின்னு சொல்லி.
ஓகே.
நான் வெயிட் பண்ணேன் அவர் வந்ததுக்கப்புறம்.
ஓ!
அவர் நீங்களே வெயிட் பண்றீங்க அப்படின்னாரு. இல்ல சார் நீங்க எப்படி? So I just wanted to understand இல்ல. எனக்கு வந்து நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம நடிக்கும்போது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் டயலாக்ஸ் சொல்லிட்டு இருக்கும்போது இருக்கிற ஒரு எனர்ஜியா இருக்கட்டும், ஒண்ணு குடுத்து வாங்குற மாதிரியான விஷயம். இந்த பாட்டு பாடும்போது மட்டும் அதுவும் எஸ்பெஷலி அந்த சாங் வந்து ஒரு இன்டராக்டிவ் சாங் மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமா. கரெக்ட் இன்டராக்டிவ்.
அது வந்து ஆ பதில் சொல்ற மாதிரி இருக்கும் இல்லையா?
அவர் சொல்ல சொல்ல நீங்க பதில் சொல்லிட்டே இருப்பீங்க அது.
அப்படின்னு சொல்லிட்டு நான் I just want to know sir ஆக்சுவலா நீங்க இது எப்படி எப்படி டீல் பண்றீங்கன்னு, எப்படி ஹேண்டில் பண்றீங்க இத அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காகன்னு. தென் அவர் பாடி பாடி முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சது. ரெண்டு கேட்கும்போது நாங்க ரெண்டு பேரும் என்னமோ நிஜமாகவே சண்டை போடுற மாதிரி இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாட்டு நிஜமாவே இல்ல. பாரதியார் பாட்டையே நீ பொய்யின்றியா? அப்படின்ற மாரிலாம் ஒண்ணு ஒண்ணா அந்த சேட்டைகள் கடைசியில வ வ அதெல்லாம் பண்ற மாரிலாம் அந்த கேரக்டர் இருக்கும் லாஸ்ட்ல.
ஆமா.
அது பிக்சரைஸ்
அண்ட் ஆல்சோ மைன் ஒரு டேக்ல ஓகே ஆச்சு என்து.
ஓ!
ஆமா. ஒரு டேக்ல நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து ராஜா சார் வந்தாரு. அவர் ஆக்சுவலா சொல்லிக் குடுத்துட்டு போயிட்டாரு. போயிட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூப்பிடுங்க அப்படின்னு போயிட்டாரு. கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து கேட்டுட்டு ஓகே அப்படின்னு போயிட்டாரு. He just said keep it up அப்படின்னாரு. சோ அதுவே வந்து அவருக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம் அப்படின்றது.
இல்ல அந்த ஒரு ஒரு பாண்டிங் இருக்குல்ல ராஜா சாருக்கும் உங்களுக்கும். ஏன்னா நம்ம அவரோட செவன்த் ஷோ வரைக்கும் பார்த்தோம் ஹோஸ்ட் பண்ணியிருக்கீங்க நிறைய ஸ்டேஜ்ல.
யா யா. ஓ யா யா யா. அவர திட்டுறதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு.
<laughs> ஏன்னா அதுக்கு முன்னாடி ஷோல கூட பார்த்தேன் நீங்க தான் ஹோஸ்ட் பண்றீங்க. அந்த அந்த கனெக்ட் இருக்கு எப்பவுமே அது.
யா யா யா. கோர்ஸ்.
அண்ட் நான் குறிப்பிட்டு இன்னொரு ஆள் வந்து கமல் சார். அதாவது எம்ஜிஆர் சார் ஆரம்பிச்சது அந்த பொன்னியின் செல்வன் படம். அப்ப நைன்டீஸ்ல கமல் சார் ரொம்ப ட்ரை பண்ணாங்க. அப்ப நீங்க ஒரு இடத்துல சொன்னீங்களாமே, எனக்கு பூங்குழலி கதாபாத்திரம் நீங்க பண்ணீங்கன்னா எனக்கு அதை நீங்க எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஆமா. ஆமா.
அவ்வளவு பிடிக்குமா?
சார போய் பார்த்ததுக்கு காரணமே அதுதான். அவர் அப்ப வந்து எடுக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் சொன்னேன், சார் பூங்குழலி கேரக்டர் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு.
<laughs>
அவர் சிரிச்சுட்டு ஓகே அப்படின்னாரு. பட் அதுக்கப்புறம் மகளிர் மட்டும்ல ஞாபகம் வச்சுக்கிட்டு he asked me. அதுக்கப்புறம் அவரு சொன்னாரு, இந்த படத்துல வந்து கருப்பு மேக்கப் போடணும்.
You cannot be Sridevi அப்படின்னாரு. நான் சொன்னேன், I don't want to be Sridevi, I want to be Rohini sir அப்படின்னு.
Rohini.
அவ அப்பதான் குணா பண்ணி முடிச்சாரு. கமல் சார் குணா வந்து மேக்கப் எல்லாம் கருப்பா போட்டு பண்ணார் இல்லையா, அப்போ நம்ம பண்றதுக்கு என்ன அப்படின்ற மாதிரியும் பாப்பம்மா கேரக்டருக்கு அது தேவை.
மேம்.
அப்படி பண்றதுனால வந்து நம்ம we are not going to lose anything, but இது இதுலயும் நான் பண்ணியிருக்கேன், நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு பேருக்கு.
பட் நீங்க இவ்வளவு வருஷம் பண்ணதுலயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, மனசுக்கு ரொம்ப நெருக்கமான கதாபாத்திரம்னு எதை சொல்லுவீங்க?
இல்ல, ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தமிழ்ல பண்ண எல்லா கதாபாத்திரமுமே அந்த மாதிரி தான். ஆ, ரொம்ப குறைவா பண்ணினாலும் அது எல்லாமே ஆ, ரொம்ப அழுத்தமான கதாபாத்திரங்கள் அப்படின்னு சொல்லலாம். ரைட் ஃப்ரம் பவுனுக்கு கூட, பவுனு, மறுபடியும், மகளிர் மட்டும், ஆ, விருமாண்டி, விட்னஸ், தண்டட்டி வரைக்குமே வந்து அழுத்தமான கதாபாத்திரங்கள் தான் எனக்கு. எனக்கு இன்னும் தமிழ்ல வந்து டைரக்டர்ஸ் என்னை இன்னும் கொஞ்சம் கூட கதாபாத்திரங்கள் கொடுத்துருக்கலாமே அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருந்தாலும் கூட எனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரங்கள் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான விஷயங்களா இருக்கிறது வந்து அது அவங்க மனசுல நான் என்ன மாதிரியான ஆர்டிஸ்ட்ன்றதுக்கான ஒரு இடம் இருக்கு அப்படின்றது புரியுது. உம் தமிழ் சமூகமும் வந்து அது புரிஞ்சிருக்கு அப்படின்றது. இப்போ வந்து மிக முக்கியமாக ஓடிடி வந்ததுக்கு அப்புறம் அவங்க மற்ற படங்களும் பார்த்துட்டு இருக்காங்கன்ற போது தெலுங்குல நான் பண்ணியிருக்கிற நிறைய நல்ல கேரக்டர்ஸும் இங்கே வந்து சேர்ந்துருக்கு. அதுல வந்து நீங்க பாகுபலி கூட எடுத்துக்கலாம், தமிழும் தெலுங்கு தானே அது.
ம். கரெக்ட்.
ஆஹ் அதே மாதிரி வந்து இப்போ தெலுங்குல ஆஃப் லேட் நான் ஒரு அஞ்சாறு வருஷமா பண்ணியிருக்கிற எல்லா கதாபாத்திரங்களுமே மிக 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 ஆஹ் அற்புதமான கதாபாத்திரங்கள் கொடுத்துருக்காங்க. தமிழ்ல நான் இன்னும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். கிடைச்சிருக்கிற படங்கள் டெஃபினெட்லி பெஸ்ட் ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
செவன் எயிட் இயர்ஸ் நீங்க நடிக்காம இருந்தீங்க அந்த கல்யாணத்துக்கு அப்புறமா.
ஆமாம்,
ரீஎன்ட்ரி கொடுத்து விருமாண்டியில தான் முதல்ல பண்ணது இல்லையா?
விருமாண்டி ஃபர்ஸ்ட்.
ஸோ எங்களுக்கு என்னன்னா ரோகிணி மேம் வந்து ஹேர் கட்ல இருந்து ஸ்டைல் ஆளே வித்தியாசமா இருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பாய் கட் மாதிரி கிட்டத்தட்ட இருந்து அந்த கேரக்டர் சின்ன ஸ்பேஸ் தான், பட் இன்னும் அந்த இம்பாக்ட் இப்போ வரைக்கும் இருக்கு.
ஆமாம்,
அந்த ஜெயில் சீக்வன்ஸ்ல நீங்க பேசுறதாகட்டும் எல்லாமே, அது எப்படி நடந்தது? திருப்பி கமல் சாரோட படத்துலேயே திருப்பி ஒரு
அது ஆக்சுவலாக அப்போ வந்து நான் அதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மொட்டை போட்டிருந்தேன், அதனால ஹேர் அந்த இதில் இருந்தது. கமல் சார் வந்து ஆக்சுவலாக வந்து வேற ஒரு ஏதோ ஒரு ஃபோட்டோ ஷூட் என்னமோ பண்ணியிருந்தேன் நான். சரி நடிக்கலாம் அப்படின்ற இதுக்கு போது அப்புறம் வந்து கமல் சார் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி சொன்னாங்க, ஏஞ்சலா காத்தமுத்து அந்த கேரக்டர், அந்த சூழல், கமல் சாருடைய டைரக்ஷன், அந்த ஒரு வாய்ப்பு, அது வந்து நம்ம நோன்னு சொல்ல முடியாத ஒரு வாய்ப்பு. யாருக்கு கிடைச்சிருக்கும் அந்த நேரத்துல, யாருக்கு கிடைக்கும் திரும்பி அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஸோ அதுவுமே ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்புன்னு நான் சொல்வேன்.
அதுக்கப்புறம் தான் நீங்க தொடர்ந்து நடிக்க ஆரம்பிச்சீங்க. நீங்க லைக் நீங்க ரொம்ப அப்போ உங்களுக்கு பெரிய வயசும் கிடையாது. ஆனா நீங்க இப்போ ஐயாலாம் பண்ணும்போது வந்து ஒரு நயன்தாராவோட அம்மாவா அப்படி பண்ணும்போது பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. எங்களுக்கே அதை பார்க்கும்போது தோணும், சும்மா சும்மா அங்கங்க கிரே ஹேர்ஸ் இருக்கும் அங்க.
பட் லக்ஷ்மி அம்மாக்கெல்லாம் வந்து அப்ப அவங்களுக்கு ஏஜ் இருந்து ஃபிஃப்டி பிளஸ் இருந்தாங்க. அந்த படம் பண்ணும்போது சரத்குமார் சார் எல்லாருக்குமே இருந்தாங்க.
ஆமா.
உங்களுக்கு அந்த படத்துல பண்ணும்போது எப்படி இருந்துச்சு அந்த கேரக்டர்?
ஒரு சர்டன் திங்ஸ்னால நான் அந்த ஒரு டெசிஷன் எடுத்தேன். நான் வந்து மதர் கேரக்டர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஆம், அது வந்து கரெக்டான டெசிஷனா இல்லையா அப்படின்றது இப்போ யோசிச்சு பார்த்தா, இல்லையே கொஞ்சம் வருஷம் அப்படி பண்ணாம இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
ம், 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 ம்.
பட் அந்த நேரத்துல நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அதனால எடுக்கிற டெசிஷன்ஸ் இல்லையா, மதர் கேரக்டர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஐயா வந்து சக்ஸஸ்ஃபுல் மூவி.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கப்புறம் தாமிரபரணியும் அதுவுமே சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம் தான்.
தாமிரபரணியும் பண்ணீங்க அவரோட கரெக்ட்.
அதுக்கப்புறம் நான் பண்ண நிறைய அ, படங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபிலிம்ஸாக அமைஞ்சிருக்கு.
மிஷ்கின் சார் போற நிறைய இடங்கள்ல நந்தலாலா பத்தி சொல்லுவாரு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த படம்? அதுவும் க-
ஆக்சுவலாக வந்து அது ரகு இறந்த உடனே பண்ண ஒரு படம். ஆம், அந்த நேரத்துல கூட ஆக்சுவலாக நான் வந்து சினிமாவை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கலாம் அப்படின்னு அ, நினைச்ச ஒரு டைம் அது.
ம்.
பட் இவர் இந்த ஒரு ஆஃபரோட வந்தது. ஆம், ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி மொட்டை போட்டிருந்த ஸ்டில்ஸ் பார்த்தாரா என்னன்னு தெரியல. அவர் மொட்டை போடுவீங்களான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், கேரக்டருக்கு தேவைன்னா மொட்டை போடுறதுக்கெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. பட் ஸ்டில் இப்போ நடிக்கணுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னபோது, அதுக்கு கதையை கேளுங்க, இது பிடிச்சதுன்னா இது மட்டும் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் you can decide அப்படின்னாரு. அது கேட்ட உடனே then again
இல்ல, ஏன்னா அந்த சீன் பார்க்கும்போது தாலாட்டு கேட்க ராஜா சாரோட வாய்ஸ் அந்த சீன் பார்க்கும்போது அவ்வளோ மெல்ட்டிங்கா இருக்கும் நிஜமாவே அது.
ம் ராஜா சாருடைய வாய்ஸும் அந்த அந்த பாட்டுல மட்டும்தான் வருவேன். பட் அந்த படமே முழுக்க இந்த அம்மாவை நோக்கியும் அந்த இன்னொரு அம்மாவை நோக்கியும் போகிறது. அப்போ ஒரு ஷாக்கிங்கான ஒரு ரிவலேஷன் நடக்குது.
ம்.
அதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் கேஜிஸ் என்னமோ வெயிட் லூஸ் பண்ணி அதுக்காகவே பண்ணியிருந்த படம் அது. அது ரொம்ப dear to my heart. Because அதுக்கப்புறம் நான் யோசிக்கவே இல்லை, நடிக்கலாம் அப்படின்னு தான் யோசித்தேன். Because ஏன் நான் வந்து எனக்கு பிடிச்சதை நான் ஏன் தள்ளி வைக்கணும், மற்ற விஷயங்கள்னால நான் ஏன் தள்ளி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தென் I just started.
இல்ல, சொன்ன மாதிரி அது நீங்க சின்னதா பண்ணா கூட அதுல பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்றீங்க. அந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் நீங்க ஒத்துக்கவும் செய்றீங்க.
ம்.
அது இல்லையா வரும்போது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து இது ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ஏஞ்சலா காத்து முட்டு ஆகட்டும், சின்ன சின்ன கேரக்டர் சின்ன போர்ஷன்ஸ் தான் இருக்கும், வர்றது ஸ்பேஸ் ஆகட்டும் நந்தலாலா. பட் கோர் அதுவா இருக்கு நந்தலாலால பார்க்கும்போது.
ம்.
அந்த பர்டிகுலர் ஹீரோ எதை தேக்கி தேடி போறாரோ. இடையில வந்து நீங்க லிரிசிஸ்டா படங்கள் எழுதியிருக்கீங்க. நீங்க பெரிய ஹிட்டும் இருக்கு அதுல நமக்கு பச்சைக்கிளி முத்துச்சரம். ஏன் தொடர்ந்து நீங்க எழுதல? அது என்ன என்ன நட-, என்ன சூழ்நிலை, என்ன நடந்துச்சு?
I see first of all I am not a professional லிரிசிஸ்ட்டுங்க.
ஆனா அந்த பாட்டு அப்படி தெரியும்.
ஏன்னா அதை ப்ரொஃபஷனாக எடுத்துக்கிட்டா தான் அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஆ, அப்படி இல்லாத போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அது எழுதுறதுக்குன்னு அதையே வாழ்வாதாரமாக வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இத்தனை பேர் இருக்கும்போது நான் நடுவுல போயிட்டு அப்படின்னு யாராவது நீங்க தான் எழுதணும்னு வந்தாங்கன்னா எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான்.